இதற்கிடையே புதுக்கோட்டையிலிருந்து எமது செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைகிறார். ஷேக் அப்துல்லா, புதுக்கோட்டையில எத்தனை பணிமனைகள் இயங்குகின்றன? அந்த பணிமனைகள்ல இருந்து இயங்கக்கூடிய பேருந்துகளின் எண்ணிக்கை இயல்பு நிலையில இருக்குதா இல்ல குறைக்கப்பட்டிருக்கா?
தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் நள்ளிரவு 12 மணி முதல் ஆரம்ப கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்து திட்டமிட்டபடி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை 9 பணிமனைகள் உள்ளது. புதுக்கோட்டை, அதே போல அறந்தாங்கி, ஆலங்குடி, கந்தர்வகோட்டை, திருமயம், பொன்னமராவதி, இலுப்பூர் உள்ளிட்ட 9 பணிமனைகள் உள்ளது. இந்த 9 பணிமனைகளும் மொத்தம் 255 புறநகர் பேருந்துகளும் 138 நகர பேருந்துகளும் தினசரி இயக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இன்றைய தினம் அந்த போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் திட்டமிட்டபடி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கனால பல்வேறு இடங்களில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடாத ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை வைத்து இந்த பேருந்துகளை இயக்க போக்குவரத்து கழக அதிகாரிகள் திட்டமிட்டு முழுவீச்சில் செயல்பட்டிருக்காங்க. குறிப்பாக நாம் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கோம். இந்த புதுக்கோட்டை நகர கிளை போக்குவரத்து பணிமனையை பொறுத்த வரைக்கும் 52 நகர பேருந்துகளும் 9 புறநகர் பேருந்துகளும் உள்ள நிலையில இந்த போக்குவரத்து கிளையிலிருந்து மொத்தம் உள்ள 61 பேருந்துகளும் இன்றைய தினம் இந்த ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கனால கூடுதலாக 2 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டிருக்காங்க. இந்த புதிய பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் செல்வதாகவே தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இன்று பணிநாள் என்பதால் பணிக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் அதே போல பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் தடையின்றி செல்றதுக்கான அனைத்து வித ஏற்பாடுகளுமே செய்திருக்காங்க. குறிப்பாக பார்க்க போனால் பல்வேறு பகுதிகளில், அதாவது இருக்கக்கூடிய ஆலங்குடி உள்ளிட்ட இந்த பகுதியை தாண்டி பல்வேறு பகுதிகளில் உள்ள போக்குவரத்து பணிமனையிலிருந்து பேருந்துகள் இப்போ தற்போதைய நிலவரப்படி ஒரு 70லிருந்து 80-90% பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும் இன்னும் வரக்கூடிய நேரங்களில் முழுமையாக அனைத்து பேருந்துகளையுமே இயக்க நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது இந்த பேருந்துல பயணிக்கிற பெண்மணி அவங்கள்ட்ட கேட்கலாம். இந்த உங்களுக்கு போதிய பேருந்துகள் இருக்கா? பேருந்து இயக்குறாங்களா? இப்போ பேருந்துல தான் அமர்ந்திருக்கீங்க, நீங்க எங்க இருந்து எங்கே போறீங்க?
நான் புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போகணும் சார். இப்போ கீரனூர் போகணும். நான் கீரனூர்லேருந்து திருச்சி போகணும். இப்போ கீரனூர் வரைக்கும் பஸ்ஸில் உட்காந்துருக்கேன், கன்ஃபார்ம் போயிடுவேன். கீரனூர்லேருந்து திருச்சி போகிறதுக்கு பஸ் இருக்குமான்னு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது.
இப்போ உங்களுக்கு நேற்றுலேருந்து போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. பேருந்து இருக்குன்னு நினைச்சு வந்தீங்களா? எப்படி வந்தீங்க நீங்க?
இருக்குன்னு தான் சார் நினச்சி வந்தோம். நான் காலையில் 5 மணிக்கு பஸ் ஏறினேன் எங்கள் ஊரில். நான் தேனிக்குட்டி பக்கத்தில் கும்மங்குடிங்கிற ஒரு கிராமம், அங்கே ஏறினேன். ஏறிட்டு வரும்போது 27 பஸ்ஸில் வந்தேன். இங்கே வந்துட்டு 8ஆம் நம்பர் இங்கே வந்து தான் எனக்கு தெரியும் போராட்டம் அப்படின்னு. இங்கே 8ஆம் நம்பர் பஸ் வந்த உடனே சரி ஓகே கீரனூர் வரைக்கும் பஸ் இருக்கு அப்படின்னு. இப்போ கீரனூர் போயிட்டு திருச்சிக்கு பஸ் இருக்கான்னு தெரியல. கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது, எப்படி போக போகிறோம் அப்படின்னு.
இப்போ நீங்க இங்கேருந்து போறதுக்கு தடை இல்லாம பேருந்து வசதி செஞ்சிருக்காங்க தானே?
செஞ்சுருக்காங்க சார், கன்ஃபார்ம். இப்போ தான் எங்கள் ஊரில் புது பஸ் 27 விட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி அந்த பஸ்ஸில் தான் வந்தேன். சீக்கிரமாகவும் வர முடிஞ்சிச்சு. கொஞ்சம் நல்லா எந்த குளிரும் இல்லாமல் பாதுகாப்பாகவும் வர முடிஞ்சிச்சு.
குறிப்பா பார்க்க போனா இந்த பெண்மணி சொல்லியிருக்க கேட்டிருக்கலாம். இங்க இருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் இந்த இவங்க கூறுறதை போல சென்ற நிலையில தான் இருக்கு. இதே போல மற்ற பகுதிகளில் உள்ள பேருந்துகளையும் இயக்க போக்குவரத்து கழக அதிகாரிகள் முழுவீச்சில் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா இன்று நள்ளிரவு முதல்லாம் வந்து இந்த போக்குவரத்து கழக போக்குவரத்து சங்கங்களை சேர்ந்தவங்க தொடர்ச்சியாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கவங்களே என்ன சொல்றாங்கன்னா, இன்றைய தினம் வந்து முழுமையாக பேருந்துகளை இயக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. நாளை அல்ல நாளை மறுதினம் ஆகும் பொழுதுதான் எங்களுடைய போராட்டங்களை பொறுத்து தெரிய வரும். ஏன்னா சுழற்சி முறையில வந்து அந்த பணியாளர்கள் தேவைப்படுவாங்க. அப்போதுதான் வந்து நாங்கள் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுறது அவங்களுக்கு வந்து முழுவீச்சில் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்க்க போனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 9 பணிமனைகளில் இருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இங்கே புதுக்கோட்டை போக்குவரத்து புதிய பேருந்து நிலையத்திலிருந்து செல்ல வேண்டிய இந்த நேரத்திற்கு செல்ல வேண்டிய அனைத்து பேருந்துகளும் இங்கிருந்து இயக்கப்பட்டு வருவதால் வந்து இங்கிருந்து செல்லக்கூடிய பயணிகள் வந்து ஒரு தடையில்லாத பயணத்தை மேற்கொண்டு வராங்க.
நன்றி ஷேக் அப்துல்லா, விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.